Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து ரெண்டு பேர் விருந்தாளி வராங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு வராங்க வீட்டுக்கு. எப்போவும் வந்துட்டு போயிடுவாங்க. அவங்க யார் என்னன்றதை நான் வீடியோக்குள்ளே போயிட்டே அப்படியே சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அவங்களுக்காக நான் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து சோயா பீன்ஸ் வாங்கி, அதை தான் நினைக்கிறேன், அந்த இது வாங்கியிருந்தேன். பாக்கெட் 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேக்கெட் வாங்கியிருந்தேன். சரி, அதை வச்சு ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு யோசித்தேன். நான் வந்து விசாகனுக்காக தான் வாங்கினேன். சரி, இன்றைக்கி வந்து டெய்லி குழம்பா வச்சுக்கிட்டு இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு எதாவது செய்யலாங்கும் போது குஸ்கா செய்யலாம் அப்படின்னு அதை போட்டு நம்ம வந்து பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் கோவக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கோவக்காய் ஃப்ரையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஸ்கா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். சாரி, செய்கிறதுக்கு வெங்காயம் உரிச்சாச்சு. வெங்காயத்தை வந்து கொஞ்சம் ஸ்லைஸாகவே போட்டுக்கலாம். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஆனால் என்னென்னா புதினா மல்லி கேட்டு விட்டேன், கடையில் இங்கே எங்கேயுமே இல்லையா. சரி ஓகே, இருக்கிறத போட்டு செய்வோம், நம்ம செய்கிறதான் பிரியாணின்னு நினச்சிக்கிட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இதுதான் செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ரொம்ப நெய் ஊற்றாமல் கடைசியாக ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய், கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டோம்னா வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு சரியாக இருக்கும். இதில் வந்து பட்டை, கிராம்பு, இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். எண்ணெயில் போட்டால் பச்சை மிளகா நல்லாயிருக்கும். நான் வெடிக்குன்ற பயத்திலே நான் வந்து பச்சை மிளகாவை அப்புறமா தான் சேர்ப்பேன். வெங்காயம் நல்லா பொன்னிற கலரில் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக வெங்காயம் நல்லா பொன்னிற கலரில் வதங்கிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே 2 காப்படி போட்டிருக்கேன். அந்த 2 காப்படிக்கு தகுந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளியோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே வெங்காயம் தக்காளியோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கி போட்டோம்னா நல்லா பிரியாணி வந்துட்டு நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது கூடவே வந்து நான் காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீக்ரெட் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம செஞ்ச பிரியாணி மசாலா செம்ம வாசனையாக இருக்கும். அந்த பிரியாணி மசாலாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சோயா பீன்ஸ் வந்து என்னமோ எனக்கு என்னமோ பிடிக்கல, அதனால செண்டு சோயா பீன்ஸ் கடைசியில் கேன்சல் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு ஸ்மெல் வர மாதிரி அப்படி இருக்குது. அதனால தான் சரி ஓகே அப்போ நம்ம வெறுமனையாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்கிறேன். ஆனால் ரஞ்சித் அம்மாவுக்கு வந்து பெருசாக வந்து மீல் மேக்கர் வந்து பிடிக்காது, அதனால அதையும் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு தயிரை முன்னாடியே சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டோம் அப்படின்னா அந்த கட்டி கட்டியாக இருக்கிறது இருக்காது. இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றினோடனே ஃபஸ்ட்டு கெட்டி கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நல்லா அந்த மாதிரி கிண்டி விட்டு இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எதில் அரிசி அளந்தேன் அப்படின்னா இந்த காப்படியில் தான் வந்து நான் அளந்தேன். இந்த காப்படியில் 2 காப்படி அரிசி போட்டிருக்கேன். அப்போ நான் 4 காப்படி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கோவக்காய் இருக்குது. கோவக்காவை கட் பண்ணி வச்சு செய்ய ஆரம்பிச்சிடலாம். கோவக்காய் நம்ம இப்படி 2ஆக போட்டாலும் சரி, இல்லை சின்னதாக வேணும்னு இதுலேயும் 4ஆக போட்டாலும் சரி. நான் வந்து இன்றைக்கி வந்து நான் 4ஆக தான் போட்டு சேர்ப்பேன். ஏமா நல்லா கொதிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம கள்ளி பிடிச்சி வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாம்.
அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக அரிசி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பு வந்து ஃபுல்லாக எரியிற மாதிரி வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த அரிசியும் உப்பு எல்லாம் வந்து சொதந்து கொஞ்சமாக வெந்திருக்கும். முக்கால் பதத்துக்கு வந்து வெந்திருக்கும் போது தான் நம்ம அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிடும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சாப்பாடு அங்கே இன்னொரு அடுப்பில் வெந்துட்டுருக்கு. அதுங்கள இங்கிட்டு வந்து நம்ம வந்து கோவக்காய் செய்யலாம். கோவக்காவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து வந்து கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கணும். அது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இதோட கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி. இது கூட வந்து வர மிளகால வந்து காஷ்மீரி மிளகாய் இருந்தால் போட்டுக்கோங்க. ஆனால் என்கிட்ட வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் இருக்கிறதுனால நான் வந்து அரைச்சி பொடி பண்ணும்போது நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துப்பேன். இதை வந்து நல்லா வதக்கிடலாம், சாரி வறுத்துடலாம். நல்லா லைட்டாக கலர் மாறிடுச்சு. அது கூட வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு, இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவுனது வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதையும் இதோட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். வறுத்து விட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ வெறு சட்டி வச்சு இதில் ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
ஃபுல்லாக நல்லா தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. கோவக்காவும் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சிடலாம். ஏன்னா கோவக்காய் வந்து நான் நல்லா வேக வச்சுட்டேன்னா என்னன்னு தெரியல. ஏன்னா எங்கள் பெரியப்பா வந்து சாப்பிட்றனால கொஞ்சம் அவருக்கு மசீர மாதிரி இருக்கணுன்றதுக்காக லைட்டாக தண்ணி கூட போயிடுச்சு போல். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுட்டு நம்ம வறுத்து விட்டுடலாம். லைட்டாக எண்ணெய். நீங்கள் வந்து தண்ணியை கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி போயிட்டதுனால இந்த மாதிரி இருக்குது. தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அது எப்படின்னு நல்லா உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதான், ரெடி. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தா கோவக்காய் பொரியல் ரெடி. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சீரகம், இது கூடவே வந்து ஒரு காஞ்ச வரமிளகாய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, லைட்டாக அந்த எண்ணெயிலே கோவக்காவை நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலே வந்து வேகட்டும். இப்போ நான் மூடி எடுத்துகிட்டு வந்து மூடி போட்டு வச்சிடலாம். நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும்னா, நிறைய பேர் வந்து தோசைக்கல் வைப்பாங்க. நான்லாம் தோசைக்கல் வைக்க மாட்டேன். தண்ணி நல்லா இஞ்சினதுக்கப்புறம் லைட்டாக அடுப்பை வந்து சிம் பண்ணியே வச்சுக்கணும். ஃபுல் ஸ்பீடில் ஏற்றவே கூடாது. நல்லா ஃபுல்லாக ஒரு மிக்ஸ் பண்ணி நல்லா செஞ்சுட்டு இந்த மாதிரி போட்டு மேலே வந்து நெய் சேர்த்துடலாம். அப்புறமா கடைசியாக ஒரு கிண்டி கிண்டிட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து காற்று போகாமல் நல்லா வந்து மூடி வச்சிடலாம். இதுவும் இருக்கட்டும். ஏன்னா இதோட பிளேட் வந்து இல்லை, அம்மா வீட்டில் இருக்குது, மறந்து அங்கே இருக்குது. அதனால தான் வந்து நான் வந்து இந்த தட்டு வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக அடுப்பை சிம் பண்ணிட்டு வச்சுட்டான். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு கோவக்காவை மூடி போட்டு அது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத பொடி பண்ணிடலாம். இந்த விருந்தாடின்னு பார்க்கலாம். வா, இவரை நான் எதிரே பார்க்கவே இல்லை. டோனி, இவங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் டோனி வந்துருச்சு. ப்ளஸ் இங்கே பாருங்க. ஜெய், எங்கடா ட்ரெஸ்ஸு போட்டிருந்த பனியனு?
அவங்க சின்ன அம்மாச்சி துவைச்சி வச்ச பனின்னு.
ஜெய்.
அங்க அம்மா தூக்கம் அப்படியே தள்ளுது அவனுக்கு. தூக்கம் தள்ளி.
சாதனா, உனக்கு நாங்க ரெண்டு பேர் மட்டும் வரல சாதனா.
அதான்.
ஜோடி முகிலோட சேர்த்து
ஏ முகிலே, நான் பார்க்கவே இல்லைல்ல.
எனக்கே தெரியல வந்து.
நான் வீடியோல ரெண்டு பேரும் புதுசா வராங்கன்னு இப்படி உங்களை எங்க நின்று காட்டலாமேன்னு காட்டுறேன். டோனி குடு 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 வருது, வீட்டுக்குள்ள போயிட்டு வருது.
நினைச்சோம், கடைசியா 6 பேரா வந்திருக்கோம்.
இங்க பாரு.
அங்க ஜில்லு அங்கே ஸ்டாப் ஆகி நிக்குது பாரு.
வாங்கள் போலாம்.
பெரியப்பாக்கணுமா போகணும்.
ஹாய்.
இம்மா தட்டுன்றதுமா பெரியப்பாக்கு. எங்க பெரியப்பாக்கு உணர்ச்சி எபிசோட் எடுத்துட்டு வந்துட்டேன்.
வெங்காய பச்சடி வச்சு கரண்டி இல்லையா? கோவக்காய் வெங்காய பச்சடி கரண்டி எடுத்து.
கோவக்காயம்மா. இது இல்லாமல் வந்து திருவெறும்பூருக்கு ஒரு பார்சல் போடுறதுக்காக போயிருந்தாங்க. அதனால வந்து வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
வடை.
கொஞ்சம் குஸ்கா பிடிச்சாங்க, நல்லா இருக்கு.
என் தட்டுல குஸ்காவே காலியாயிடுச்சு. இல்லை, ஹானா லேட்டாக இருக்கிற என்ன வீடியோ.
குஸ்கா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆனால் எனக்கு கொஞ்சம் உரைக்குது, எது உரைக்குதுன்னு தெரியல.
எங்களுக்கெல்லாம் வந்து சாதனா வந்து அவ்வளோக்கா காரம் கம்மியாக சாப்பிடும். எங்களுக்கெல்லாம் நாங்களாம் வந்து காரம் கூட தான் சாப்பிடுவோம்.
அசு உசுன்னு.
அசு உசுன்னு சாப்பிடணும், அப்பதான்
நல்லா வேர்க்கணும். அப்படி சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்கு. கோவக்காவும் சூப்பராக இருக்கு.
ஃபேன் ஆஃப் பண்ணுங்க, வேர்க்கும்.
ஃபேன் ஆகும்னா வேர்த்துருப்பியா?
ம், இல்லை, வேர்க்க விறுவிறுக்க சாப்பிடணுங்குது. அதான் ஃபேன் ஆஃப் பண்ணால் நல்லா வேர்க்கும்ல.
உங்க வீட்டுல ஃபேன் ஓடுதா?
ம், ரெண்டு ஃபேன் ஓடுது.
வேர்க்குது, வெக்க இருக்குன்றதுக்காக பிரியங்கா அப்படி கேட்குறேன்.
குளிக்கணும் அதுக்கு. இப்போ நாங்களாம் குளிச்சிட்டு இருப்பாரு, எப்படி வேர்க்குதா?
இல்லை, எனக்கு எப்போதுமே அப்படிதான் இருக்கும்.